Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C hundred days Tamil free test பிளானில் இன்றைக்கி day two test. Day two வந்து பார்த்திங்கன்னா sixth standard new book Tamil இருக்கக்கூடிய இயல் நான்கு ஐந்து ஆறு இதிலிருந்து தான் கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து டெலிகிராம் சேனலில் சொல்லியாச்சு இந்த டேட்டில் வந்து இதுதான் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். நீங்கள் போயிட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டேட் வந்து hundred days hundred days test இருக்குது இல்லைங்களா, இதோட அப்டேட் வந்து அதில் தான் இருக்கும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தென் வீடியோ எண்ட்லேயும் வந்து நெக்ஸ்ட் டெஸ்ட்டு என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிவிடுவேன். இருந்தாலும் வந்து டேட் அண்ட் டைமிங்கோட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டெலிகிராம் சேனலில் நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். தென் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியலும் அதில் இருக்குது, வீடியோ கிளாஸஸும் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். முதல் வினா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறியவர் யார்? நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை கொஷின் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு. மொத்தமாக வந்து ஒரு முப்பது கொஷின் இருக்கும். முப்பது கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறேன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யார் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி எடுத்து கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து அந்த கமெண்ட் வந்து நான் பின் பண்ணுவேன், ஓகேங்களா? கொஷின் படிச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுங்காட்டி நீங்கள் நீங்கள் உங்கள் ஆன்சரை பிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நோட்டில் போட்டு ஒன்றுலேருந்து தேர்ட்டி வரைக்கும் எழுதிட்டு ஒன்றுக்கு ஏ, ரெண்டுக்கு பி, அது மாதிரி வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஏபிசி போடுங்க. நான் ஆன்சர் சொன்னோடனே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் சி ஔவையார் அவர்கள். அடுத்து, மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மூன்றாவது வினா, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். சம்டைம்ஸ் நேம் கொடுக்க மாட்டாங்க, அவருடைய சிறப்பு பெயர்களும் கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் இப்படி ஆப்ஷன் செட் பண்ணியிருக்கேன்.
அடுத்து நான்காவது வினா, காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யார்? காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பெரியார் அவர்கள். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் பெரியார் அவர்கள். அடுத்து ஐந்தாவது வினா, மூதுரையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை. மூதுரையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி, மூதுரையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. மூதுரையில் ஔவையார் என்ன சொல்லியிருப்பாங்க? மன்னனும் மாசற கற்றெனும் சீர்தூக்கின் மன்னனையோட கற்றோன் சிறப்புடையன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆறாவது வினா, ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எது? ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, அண்ணா நூற்றாண்டு நூலகம். எட்டு அடுக்குகள், எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இது வந்து இரண்டாவது பெரிய நூலகம். முதல் நூலகம் வந்து சீனாவில் இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டில் இருக்கும் சீனான்றது. இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம், எட்டு அடுக்குகளை கொண்டது, எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அடுத்து ஏழாவது வினா, அரசுடைமை ஆக்கப்பட்ட காமராசரின் இல்லங்கள் எங்குள்ளன? அரசுடைமை ஆக்கப்பட்ட காமராசரின் இல்லங்கள் எங்குள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சென்னை மற்றும் விருதுநகர் இல்லங்கள். சென்னை மற்றும் விருதுநகர் இல்லங்கள். அடுத்து எட்டாவது வினா, தமிழில் எதற்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை? தமிழில் எதற்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை? என்னோட தமிழ் கிளாஸ் கவனிச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லியிருப்பேன். இந்த கொஷின் வந்து நான் டினோட் பண்ணியே சொல்லியிருப்பேன். தமிழில் எதற்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆயுத எழுத்து. உயிரெழுத்துக்கும் இணை எழுத்து இருக்குது, மெய் எழுத்துக்கும் இணை எழுத்து இருக்குது. ஓகேங்களா? ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து இல்லை. அடுத்து ஒன்பதாவது வினா, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்றுரை அரையனார் அவர்கள். பாடல் எப்படி வரும்? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதிடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேங்களா? மூன்றுரை அரையனார் வந்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்னு சொல்லியிருப்பாரு. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னவர் வந்து ஔவையார். மூதுரையில் ஔவையார் வந்து கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருப்பாங்க. பழமொழி நானூறில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றுரை அரையனார் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்னு சொல்லியிருப்பார். இது ரெண்டும் வந்து நமக்கு கொஷினில் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் நான் வந்து இதை கம்பேர் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பத்தாவது வினா, காமராசரின் பிறந்த நாள் என்ன நாளாக கொண்டாடப்படுகிறது? காமராசரின் பிறந்த நாள் என்ன நாளாக கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி கல்வி வளர்ச்சி நாள். வீடியோ பார்க்குறவங்க மாணவர் நாள், தேசிய இளைஞர் நாள், குழந்தைகள் நாள் என இவங்களுடைய நாள்லாம் வந்து யாருடைய பிறந்த நாளில் கொண்டாடுறாங்கன்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய கமெண்ட்டும் வந்து பின் பண்ணிடலாம். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், அந்த வீடியோக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கமெண்ட் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? யார் வந்து ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட் வந்து பின் பண்ணுவேன். ஓகேங்களா? அடுத்து பதினோராவது வினா, ஆசார கோவையில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை. ஆசார கோவையில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூறு. ஆசார கோவையில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. அடுத்த வினா, எந்த மாநிலத்தில் அறுவடை திருநாள் உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது? எந்த மாநிலத்தில் அறுவடை திருநாள் உத்தராயன் என கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் குஜராத். குஜராத் மட்டும் இல்லை, கூட ராஜஸ்தான் வரும். ஓகேங்களா? குஜராத், ராஜஸ்தான் ரெண்டு மாநிலத்திலையும் வந்து உத்தராயன் வந்து சொல்லுவாங்க அறுவடை திருநாளாக. ப லோரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் மாநிலம். ஓகேங்களா? ஆந்திரம், கர்நாடகாலாம் வந்து மகர சங்கராந்தின்னு வந்து அறுவடை திருநாளை வந்து கொண்டாடுவாங்க. அடுத்து பதிமூன்றாவது வினா, தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடமாக திகழ்வது? தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடமாக திகழ்வது?
Answer option C Mamallapuram. அடுத்து பதினான்காவது வினா, திருவள்ளுவர் ஆண்டு எப்போது கொண்டாடப்படுகிறது? திருவள்ளுவர் ஆண்டு எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் தை முதல் நாள். தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் தினம் சொல்லுவாங்க. மார்கழி இறுதி நாள் போகி கொண்டாடுறோம். ஓகேங்களா? அடுத்து பதினைந்தாவது வினா. இலக்கணம் நடத்தும் போது நான் சொல்லியிருப்பேன், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? ஆன்சர் எட்டு. சிறிதளவு ஒலி வேறுபாடு உள்ள எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மயங்கொலிகள்னு சொல்லுவோம். அடுத்து பதினாறாவது வினா, தமிழுக்கே உரிய சிறப்பான எழுத்து எது? தமிழுக்கே உரிய சிறப்பான எழுத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ழா. அடுத்து பதினேழாவது வினா, சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை நான்கு வகைப்படும். இந்த நான்கு வகையும் என்னென்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி யாரும் கமெண்ட் பண்ணலன்னா நானே பின் பண்ணுறேன். ஓகேங்களா? சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? மனம் கவரும் மாமல்லபுரம் என்ற அந்த இதுவில் இருக்கும். ஓகேங்களா? அந்த உரைநடையில் இருக்கும். அடுத்து பதினெட்டாவது வினா, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் ஆன்சர் ஆப்ஷன் பி பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார். அடுத்து பத்தொன்பதாவது வினா, புதியதோர் விதி செய்வோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதியதோர் விதி செய்வோம் என்ற நூலின் ஆசிரியர் ஆசிரியர் முடியரசன். புதி புதியதோர் விதி செய்வோம் நானிலம் படைத்தவன், அதில் பாலை நிலம் மட்டும் வராது அந்த லெசன். இருபதாவது வினா, நல்கும் என்ற சொல்லின் பொருள் யாது? நல்கும் என்ற சொல்லின் பொருள் ஆன்சர் தரும். நல்கும் என்ற சொல்லின் பொருள் தரும். அடுத்து இருபத்தி ஓராவது வினா, கீழ்கண்டவற்றுள் முடியரசன் எழுதிய நூல்களில் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க.
ஆன்சர் கள்ளக்குடி மகாகாவியம். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை எல்லாம் முடியரசனோடது. ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா. எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் யாது? எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெருமகிழ்ச்சி. அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர். Answer option A Bharathiyar. அடுத்து இருபத்தி நான்காவது வினா. நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது? நெய்தல் நிலத்திற்குரிய பூ. ஆன்சர் தாழம்பூ. நெய்தல் நிலத்திற்குரிய பூ தாழம்பூ. அடுத்து இருபத்தைந்தாவது வினா. வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல். வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல். ஆன்சர் பட்டினப்பாலை. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உதவும் எழுத்து எது? அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உதவும் எழுத்து. ஆன்சர் ஆப்ஷன் சி தற்போது ஆனால் பயன்பாட்டில் இல்லாத ஒரு எழுத்து. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி குறுந்தொகை. இதுக்கு ஷார்ட்கட் கூட சொல்லியிருப்பேன், பாலும் கூழும் சின்ன அமௌண்ட். ஓகேங்களா? குறுந்தொகைனா சின்னது, ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்க சொல்லி. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா. அரேபியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. அரேபியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. ஆன்சர் ஆப்ஷன் டி குதிரை. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து.
Option D A. அடுத்து கடைசி வினா, தொலைவில் உள்ளவற்றை சுட்டும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொலைவில் உள்ளவற்றை சுட்டும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி சேய்மை சுட்டு. தொலைவில் உள்ளவற்றை சுட்ட பயன்படுவது சேய்மை சுட்டு. அருகில் உள்ளவற்றை உள்ள சுட்டும் எழுத்துக்கள் அண்மை சுட்டு. ஒரு சொல்லின் அகத்தே இருந்து சுட்டும் எழுத்துக்கள் அகச்சுட்டு. அது வந்து பிரித்தால் பொருள் தராது. ஒரு சொல்லின் புறத்தே இருந்து சுட்டுவது புறச்சுட்டு, அது பிரித்தால் பொருள் தரும். அதாவது அந்த சுட்டு எழுத்துக்களை பிரித்தால் அந்த சொல் பொருள் தந்தால் அது புறச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இது போல் வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் படிக்க டெஸ்ட்டு போட்டு பார்க்க யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோஸ். ஓகேங்களா? நான் சொன்ன கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கொஷின் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணும் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் வேணுமா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கானு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ இன்னும் வந்து ரெகுலராக இது மாதிரி வீடியோஸ் ஃபாலோ பண்ணலாமா, டெஸ்ட்டு நிறைய வைக்கலாமான்னு சொல்லிட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் தேவையானவங்க வீடியோஸோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆ நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து என்னன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா டே ஒன் டெஸ்ட்டு, தமிழில் வந்து டே டூ டெஸ்ட் கொடுத்தேன். ஜிஎஸ்சில் வந்து டே ஒன் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். பாலிட்டி ஓகேங்களா, டென்த்து பாலிட்டி டென்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசன் ஓகேங்களா, லெசன் ஒன்னில் ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் ஓகேங்களா. வீடியோ ஒன்று கொடுத்துருப்பேன் நான் பாலிட்டிக்கு ஒன்று, tenth polity first lesson video ஒன்று புக் அண்ட் டெங்க்ட்ட கொடுத்துருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஒன்று வரைக்கும் நான் அடிப்படை உரிமைகள் வரைக்கும் நடத்திருப்பேன், பாக்ஸ் வரைக்கும். அந்த பாக்ஸ் வரைக்கும் இருக்கிற கொஷின்ஸ் தான் வந்து டே ஒன் ஜிஎஸ் டெஸ்ட்டில் வரும் ஓகேங்களா. இந்த வீடியோ புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா, டெலிகிராம் சேனலில் இல்லாதவங்க புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட் டெஸ்ட் வந்து நாளைக்கு நைட்டு நைன் ஓ கிளாக் வரும் ஓகேங்களா. அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா polity tenth lesson first lesson இந்திய அரசியல் அமைப்பில் ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் படிச்சுக்கோங்க. நாளைக்கே அந்த டெஸ்ட்டு தான் வரும் ஓகேங்களா. Thank you.